கறி குழம்பே தோற்று போயிருங்க. இந்த மாதிரி பச்சை மொச்சை குழம்பு செஞ்சிங்கன்னா அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு பச்சை மொச்சையை தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு செய்ய அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கல்பாசி, கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, சோம்பு, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 வரமிளகா போட்டு எல்லாத்தையும் நல்லா தாளிச்சிட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து 100 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட போட்டு செய்யுங்க. ஆனால் வந்து சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து நம்ம பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா வந்து கூடவே வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா கல்லுப்பு போடும்போது நம்மளுக்கு கசப்பு இல்லாமல் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கிட்டு இருந்தோன்னா 2 தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி வதக்கியும் செய்யலாம். இல்லைனா வந்து மிக்ஸி ஜாரில் 2 தக்காளியை அரைச்சி அந்த பேஸ்ட்டை போட்டும் செய்யலாம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளியை வதக்கி செய்கிறேன். இப்போ இது ரெண்டுலாமே வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா வந்து இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கிலோ மொச்சையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினது பிறகு வந்து நான் குழம்பு மசாலா பவுடர் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டிலேயே செஞ்ச குழம்பு மசாலா பவுடர் தான். இந்த பொடி உங்ககிட்ட இல்லைன்னா வந்து நீங்கள் 3 ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் சேர்த்து பண்ணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காவையும் சோம்பையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து 1 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன். எல்லாத்தையும் நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி இதில் சேர்த்துட்டாச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ குக்கரை மூடி வச்சு 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும். நம்மளுக்கு சூப்பராக மொச்சை குழம்பு வந்து ரெடி ஆயிடும். விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக நம்மளுக்கு மொச்சை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு சூப்பராக மேட்சாக இருக்கும். அதனால இந்த அளவுக்கே நான் விட்டுடுறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுருங்க. இப்போ வந்து இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சப்பாத்திக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மதியானம் நீங்கள் இந்த குழம்பு வச்சிட்டிங்கன்னா நைட் வந்து சப்பாத்தியோ இட்லி தோசை எதுனாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே போல் இதுக்கு அப்பளம் மட்டும் இருந்தால் கூட போதும். இல்லைனா ஆம்லேட், கீரை எது இருந்தாலுமே வந்து இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி அப்பளம் வச்சு தான் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.